இது அப்படியே பிடிச்சி
எப்படி ஆகி போச்சு பொழப்பு.
லைவ் தான் அவங்க தானே கேட்டாங்க வேணும் வேணும்னு.
ஐயோ,
அது கூட என் பைக்ல வச்சுக்கேன். இதுதான் இப்போ போடுறது எப்படி காட்ட முடியும்?
சூடா இருக்கு, வெடிச்சிட போகுது.
ஏய்
ரொம்ப நேரம் லைவ் போட முடியாது.
நானே சூடா இருக்கேன் தம்பி.
அலெக்ஸ், உங்க அண்ணன் கிட்ட கேளுடா. அண்ணா கிட்டயா? அண்ணா கிட்டயாடா? சரி,
ஏய் ஏய் கெட்ட வார்த்தைலாம் பேசாதீங்க.
அண்ணா கிட்ட கேளுடா.
ஆ ஆ
சாரி ப்ரோ.
அப்படியே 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 இதில் வராங்களா இல்லையா? எனது வந்திருக்கா இல்லையா?
வருது.
நான் இதையாவது பார்த்துட்டு
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ஓட்டு உரிமையே இல்லையே.
ஓட்டு உரிமை இல்லையா? எந்த ஊர் நீங்க? இதே ஓட்டு இன்னும் எழுதி போடலையா நீங்க? இது வரைக்கும் ஓட்டே போடலையா யாருக்குமே?
ஓட்டு தான்.
ஆ,
ஏய் இது ஒண்ணுதானா?
ம்
இப்போ அடுத்த வருஷம் போடுவீங்க.
வேற சொல்றது
யாருக்கு போடுவீங்க? மட்டும் புள்ளியில போட்டுருங்க.
ஆமாம் ஆமாம், கேர்ஃபுல்லாக பேசணும்.
பார்த்து சொல்லுங்க, யாருக்கு போடுவீங்க? ஸ்டாலின் ஐயா இருக்காரு, எடப்பாடி ஐயா இருக்காரு, அன்புமணி ஐயா இருக்காரு, சீமான் அண்ணா இருக்காரு, vijay அண்ணா இருக்காரு. யாருக்கு போடுவீங்க?
சரி, ஒண்ணு தானே பயங்கரமா போகுது லைவ்.
என்ன சார்?
பீக்ல போயிட்டு இருக்கு. வணக்கம் சொல்லிடு, வணக்கம் சொல்லிடு.
ஏழு
எங்க என் நெஞ்சில் குடியிருக்கும், என் நெஞ்சில் குடி.
வட என் நெஞ்சில் வேணாம். ஓகே ஏகே, இந்த ஓட்டு செக்ஷனை வெறித்தனமாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டு பார்க்க வைங்க.
ஆ சரி,
நீங்கள் தான் லைவ் வேணும் லைவ் வேணும்னு கேட்டீங்க, உங்களுக்காக தான் லைவ் போட்டிருக்கோம்.
நீங்க யாருக்கு போடுவீங்க?
ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
யாருக்குமே போட மாட்டீங்க.
மக்கள் யார் யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, எப்படிலாம் இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க.
ஓகே.
காசு யாருக்கு தருவாங்களோ அவங்க தான் போடுவாங்களா? இந்தாங்கம்மா. அம்மா, நீங்க யாருக்குமா போடுவீங்க? சும்மா கோடு மட்டும் போட்டா போதும், அவ்வளவுதானம்மா. தருமபுரி மாவட்டத்துல யாருக்குமே இல்லையா? நீங்க யாருக்குமா போடுவீங்க? நீங்க போடுங்க, கரெக்டா சொல்லுங்க.
வரேன் வரேன், ஒரு அஞ்சு நிமிஷம்.
வேற இருக்கிறாங்க யாருக்கு மெஜாரிட்டி வந்தாலும்.
அது பாட்டுக்கு
இருடா.
பாக்கெட்ல வச்சுட்டு வாங்கி வா, இது குர்றா.
வர வரல வரல.
இது இதை பாக்கெட்ல வை, அது இருக்கட்டும். எதுல இல்லை இப்போது அது விட்டு அது பாக்கெட்ல வை, இதை
நீ பேசுறதும் கேட்கும்.
vijay நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க? ரெட்டலையா போட்டுங்க.
திருப்பி போடுறேன், திருப்பி எடுத்துக்கிறேன். என்னங்க நீங்கள் போடுங்க. ஓட்டு இருக்கு, அப்ளை பண்ணவே இல்லைங்களா? ஓட்டு பேசுறீங்களா? எதனால ஓட்டு எந்த லைன்ல சொல்லுவாங்க? சொல்ல மாட்டேன். எதனால vijay சூஸ் பண்ணீங்க?
ரோடு தான்
எந்த பிரச்சனையும் இல்லை. வணக்கம்மா. எதனால vijay அவர்களை சூஸ் பண்ணீங்க? ஆ ம் மக்களுக்கு நல்லது பண்ணுவார் நம்புறேன். பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே. அவர் vijay வந்தால் முதலமைச்சர் ஆயிட்டார். உங்களோட கோரிக்கை என்ன? மக்களுக்கு நல்லது பண்ணுவார். சரி, ஓகே. இப்போ தமிழ்நாட்டில் இங்கே தருமபுரியில் என்ன மாற்றம் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்?
மெயினாக டூ வீலர் பூரா பஸ் ஸ்டாண்டு உள்ளது வரக்கூடாது.
டூ வீலரு பஸ் ஸ்டாண்டில் வரக்கூடாதுங்களா?
இங்க பாருங்க, அது பூரா டூ வீலர் பூரா தான் நிற்கிது.
ஆ ஆ
ஆடி எப்படி நிற்கிறாங்க. அந்த டூ வீலர் பூரா எடுக்க சொல்லுங்க.
ம்
கேட்டால் கடைக்காரர் போய் வண்டி எடுத்துன்னு இருப்பாங்க.
ம்
சும்மா காரங்க பூரா நிறுத்திட்டு போயிடுறாங்க.
ம் சரி, ஓகே.
அவ்வளோதான் பாட்டு.
அடுத்ததான் முதல்வர் யார் வரணும்னு ஆசைப்படுறீங்க?
விஜயனாலும் ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் ஐயா தானே. எதனால ஸ்டாலின் ஐயா சொல்கிறீங்க?
ஸ்டாலின் தான் வரணும்.
ஏன் எதனால ஸ்டாலின் ஐயா?
ரெட்டை இலை உதயசூரியன் ரெண்டு கட்சி தான் வரும், வேறு எந்த கட்சியும் வராது.
ம் ரெண்டு வராது. எதனால உங்களுக்கு ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க.
ரெண்டு கட்சி தான் வரும் போகலாம், அவ்வளோதான்.
ரெண்டு கட்சி தான் வரும்.
வேற எந்த கட்சியும் வராது.
சரிங்க, நன்றி.
அன்புமணி கூட வரமாட்டாரு.
ம் சரிங்க, நன்றி.
ரெண்டு வாட்டி எம்பி நின்னாரு, ரெண்டு வாட்டி போட்டுட்டாரு, அவ்வளோதான்.
ம் ஆ சரிங்க, நன்றி.
அவரு அவங்க பேசிட்டாங்க.
பேசிட்டாங்க பேசிட்டாங்க ஐயா.
ம்
போட்டா சரிங்க.
பார்க்குறானுங்களா?
யார் சாங் போட்டு
போடா, எடிட்டிங்லாம் இல்லைடா. இல்லை,
இங்கே இருக்கிற பாட்டு போட்டுவிட்டா என்னது எத்தனை பேர் வந்திருக்காங்க?
சும்மா ஒரு யூஸ் பண்ணுடா.
அவர் பேசுனதை கட் பண்ணிருங்க.
யாரு?
அவர் பேசணும்.
ஆ, அவர் பேசுனதை கட் பண்ணிடலாம்.
அவர் போதையில் இருக்கிறார்.
ம்
அவர் பேசி இதெல்லாம் கட் பண்ணிடுங்க. ஓகே, ஏன்னா அவர் போதில் இருக்கிறாரு.
ம் ராஜ்குமார் ப்ரோ இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க.
நல்லா போடுங்க போடுங்க.
அதான் நம்ம கூட தான் ஒரு அம்மா லைவுக்கு வந்திருக்காங்க. வணக்கம் சொல்ல.
நான் நான் தான் சூளகிரிக்காரி.
யாருக்கு ஓட்டு போடுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல?
ஏதோ கடவுள் யாருக்குன்னு தோணுதோ அவங்களுக்கு.
இப்போ யாரும் உங்களுக்கு தோணுது?
ஆ இப்போதைக்கு யாரும் எனக்கு எதுவுமே செய்யலை.
இப்போ யாரும் உங்களுக்கு தோணுது? யாரும் செய்யல.
ஆஹா.
சரி, அதனால அதனால முடிவு பண்ணிட்டு தான் போடுவீங்களா?
ஆ நான் பாட்டுக்கு நான்
ஓகே ஓகே.
இதான் எங்க அம்மா நல்லா பேசுனாளா? எங்க அம்மா பேசுனா நான் பேச மாதிரி.
ஆ சூப்பராக பேசுனாங்க, நன்றி. என்னம்மா vijayக்கு தான் போடுவீங்களா? வீடியோலாம் எடுக்கலாமா? நான் இங்கே கேட்டுட்டு இருக்கிறேன். எதனால vijayக்கு போடுறீங்க? எதனால வீடியோ தானம்மா, அதெல்லாம் ஒரு பிரச்சனைலாம் வராது. ம் vijayக்கு தான் போடுவீங்களா?
அவங்களுக்கு வேண்டாம்.
எதனால? அது சொல்ல மாட்டீங்களா? சரி ஓகே, நல்லவங்களுக்காக பார்த்து போட்டிங்கன்னா சந்தோஷமா. tvk ஆ tvk tvk தான். லைவ் கொஞ்சம் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா எல்லாரும் வருவாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்க, என்னாச்சுன்னு தெரியல.
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க? செக் மட்டும் பண்ணி டப்பால போட்டுருவோம்.
நீ பிடிச்சிக்கோ தலைவா.
சரி, அதை இங்கேயே நான் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் அப்புறம் போகிறீங்க.
ம் மைக்கில் பேசுறீங்களா?
Dharmapuri district bro. Result கடைசியாக தான் ப்ரோ சொல்லுவாங்க. அடுத்த அடுத்த வாரம் வீடியோவில் வந்துடும்.
இதை கமெண்ட் பண்ணாலும் அது பேசிக்கிறேன். அப்புறம் பேனா உங்ககிட்ட இருக்கு.
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க? ஆ, யாருக்கு வேணா போடுவோம். ஸ்டாலின் ஐயாவுக்கு போடுறீங்களா? யாருக்கு? ஸ்டாலின் ஐயா?
போட்டீங்களா? நீங்க போட மாட்டேன்ட்டீங்க.
என்ன ஓட்டு போட்டு என்ன பண்ணுவோம்?
யாருக்கு நான் ஓட்டு போடுவீங்க? டிக் மட்டும் பண்ணிக்கோங்க
உழைக்காத உழைக்காத சாப்பாடு போடுற மாதிரி தான் ஓட்டு போடுறோம். உழைப்பே இருக்கக்கூடாது,
தம்பி. அது ஆ
ம்.
உழைப்பே இருக்கக்கூடாது.
ஆ
மூக்கத்தாலி மாதிரி உட்காந்துக்கணும், நிம்மதியாகவே இருக்கணும். அப்படின்னு தான் ஓட்டு போடலாம்.
அப்ப அவருக்கே போட்டுருங்க, அவர்கிட்ட உட்காந்துட்டு இருக்கட்டும்.
அவன் உட்காந்து தண்டதுக்கு நாம ஏன் ஓட்டு போடணும்?
யார சொல்ற?
அவங்ககிட்ட தான் போய் சொல்லுவேன்.
சரி, ரைட் ரைட்.
தம்பி அது இப்படி வச்சுன்னா தெரிஞ்சிடும், வீடியோ எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும். நீ பாட்டு கேஷுவலாக பாக்கெட்டில் வச்சிரு. கூட அது கூட ஒரு இது கூட பாக்கெட்டில் வச்சுக்கிறேன். அப்பதான் நான் போறது இப்படி காட்ட முடியுது.
தெரியாது தெரியாது தெரியாது.
ஆ ஆ ஓ ஆ தெரியுது தெரியுது. நான் பார்த்துட்டே தான் போடுறேன், இப்படி காட்டுறேன். இப்படி பார்த்துட்டு சைடில் பார்த்துட்டே இருக்கு. உன் உன் ஃபேஸ் தெரியக்கூடாது, நீ பார்க்குற. ஆ அதை வேணா அப்படி வச்சுக்கோ. எங்கடா இங்க ஒரு நம்ம பக்கம் ஒருத்தன் சுத்திட்டு இருந்தானே எங்க
ஒரு அடிமை ஒருத்தன் தானே, எங்க போயிட்டான்? அங்க இருக்கான் பாரு.
ஒரு கருத்து கணிப்பு மாதிரி எடுத்துருக்கோம். டிக் மட்டும் பண்ணி டப்பால போட்டுருங்க. யாருக்கு ஓட்டு போடுறீங்களோ டிக் மட்டும் பண்ணி டப்பால போட்டுருங்க.
Not interested.
Not interested.
உன் வீடியோல நான் தெரியுவேன்.
வணக்கங்க. ஒரு கருத்து கணிப்பு எடுத்துருக்கோம். யாருக்கு ஓட்டு போடுவீங்க அடுத்த வருஷம்? ஆ யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
யாரும்
நீங்க யாருக்கு போடுவீங்க?
போடுவேன்.
கலைஞருக்கா? போட்டுருங்க கலைஞருக்கு.
எவ்வளோ போட
இந்த வாட்டி போட மாட்டீங்களா? அப்ப யாருக்கு போடுவீங்க?
யாரும் ஒரு போடணும் போடுவேன்.
எனக்கு போட்டுருவீங்களா?
ஆ.
இங்க ஒருத்தன் தேடிட்டு இருக்கான். சரி வா விட்டுரு.
ஒரு போலீஸ்காரர் கூப்பிட்டாரு வாங்க.
Two hours later.
என்ன நானும் வந்து நம்ம துணைக்கு
டேய் அங்க போலீஸ் இருக்காருடா, கூப்பிடுறா.
அப்புறம் பேச்சாச்சு பேச்சாச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி.
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
லைவ்
நம்ம அரை மணி நேரம் உட்காந்தாலும் போட மாட்டாங்க போலயே.
அவர் பாக்க
அவங்களுக்கு கூடாது. விஜய் நம்பிதான் போனாரு.
லைவ்ல பேசுறீங்களா ரெண்டு வார்த்தை?
என்ன
ரெண்டே வார்த்தை மட்டும் தான், பெருசாலாம் எதுவும் கேட்க மாட்டாங்க.
பேசுறீங்களா?
ஆ பேசு சார். மூணு பேர் தான் sir.
Okay sir.
Mettur sir.
Live லைவ்டா. ஏய்
அரசப்பா கல்யாணம் பண்ணது பின்னாடி.
எதுக்கு எடுத்த போலீஸ்கார்ட்ட பேசுறதெல்லாம் அதுதான் அது அதனாலதான் அவர் ஃபேஸ் தெரியாதுல்ல.
அவங்க ஏதாவது பர்சனாக அதில் பேசணும்ல, அவர் மாட்டிக்குவார். சரி தெரியும்.
என்னாச்சு? போ எடுக்கவே இல்லையா?
போடுற போனை எடுத்துட்டு வந்துட்டோம்.
அவர் வேற ஏதாவது சொன்னால் கூட இதில் தெரிஞ்சிடும். அதாவது பர்சனலாக சொன்னால் கூட தெரிஞ்சிடும்.
தெரிட்டுன்ற மக்களுக்கு
அதுதான்
அவர் மாட்டி விடுவாங்க.
ஏன்னா
திரும்பி மக்களுக்கு தெரியும்.
நாங்களாம் திமுக தான் ஓட்டு பண்ணோம். ரைட் பண்ணோம்.
போட்டுருங்க, திமுகக்கே போட்டுருங்க.
உங்களோட முன்னால
ரைட், ஓகே. நாங்களாம் திமுக. ஓகே ஓகே. எதனால திமுக ஓட்டு போடுறீங்க? இருங்க, அவரு அவரு அவரு
எங்களுக்கு குடிநீர் வசதி இல்லாதது இவங்களால தான்.
தலை எழுத்த இதுதான் நான் ஏன் சொல்றேன், எனக்கு தெரியும் வழி.
ஆமா, அதனால அதனாலதான் வேற ஒண்ணும் இல்லை.
வீடியோல சொல்லுங்க, வீடியோல சொல்றீங்களா?
முதல்வர்னா நல்லது செஞ்சுருக்கிறாங்க, சேவை பண்ணிருக்கிறாங்க. ரெண்டாவது நம்மளுக்கு குடிநீரோ பொது வசதியோ நல்லது கெட்டது எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்க ஊர் வசதி பண்றதுனால நம்ம அவங்களுக்கு ஆதரவு திருப்பி கொடுப்போம்
லைவ் கேபிள் போட்டு வந்திருக்கலாம், அப்படி எடுத்துக்கிட்டே தெரியும்.
ஓகே
அப்படின்ற ஒரு கருத்து.
ஓகேண்ணா. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரே மறுபடியும் முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா உங்களோட கோரிக்கை எல்லாம் என்னவா இருக்கும்?
ஆ அதுக்கு மேல இன்னும் நிறைய கோரிக்கை இருக்குது.
லைவ்ல தெரியுறாங்க. அப்படி இல்லை அப்படி இல்லை, லைட்டாக லைட்டாக left right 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 right.
அதெல்லாம் செயல்பாடுல கொடுத்தாங்கன்னா நல்லது, வளர்ச்சி நாட்டுக்கு.
ஓகே.
இந்த வீடியோ இருக்கு.
இப்போ புதுசா வந்து சீமான் ஐயா vijay வந்திருக்காங்க, அந்த கட்சிக்கெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
நல்லா வரதுக்கு வாய்ப்பு.
ஏகே
அவங்க வந்து வராங்க, தனித்து போட்டிட்டு யாரும் ஒன்றும் ஜெயிக்க முடியாது.
ம் ஓகே.
ஒரு கூட்டணியா வச்சு அவங்க நல்லது பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஒரு அணியோட சேர்ந்தா மட்டும்தான் நல்லது பண்ண முடியும்.
ம் ம் ஆ
நான் தனியா நின்று இதை செய்கிறேன் சாதிக்கிறேன் அதை சாதிக்கிறேன்னு சொல்லும் போது யாரும் சாதிக்க முடியாது.
ஆ சாதிக்க முடியாது.
ஒரு கூட்டணியா இருக்கும் போது நல்லது கெட்டது ஆதரவு கொடுத்து செய்வாங்க.
ம் ம் சரி.
அப்போ நல்லது நடக்கும்.
ம்
ஒரு தனி தனிமையில் எதுவும் பண்ணாலும் நடக்காது நடக்காது கூட்டணி
ம் நடக்காது. ஓகேங்க. இப்போ ஸ்டாலின் ஐயா மேலே சில அவதூறுகள்லாம் பரப்புறாங்க. நாலாயிரம் கோடி கடன் வாங்கிட்டாரு,
அது வந்து எல்லாரும்
நாலாயிரம்
ஆட்சி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் சொல்றாங்க.
உனக்கு இதுக்கு தான் லைவ் யூஸ் ஆகும்.
அதை பத்தி உங்களோட கருத்து?
இல்லையா, எல்லாரும் எல்லாருடைய ஆட்சியில் ஊழல் இல்லாத இல்லை,
இல்லப்பா.
ஆமா.
எல்லாரும் பண்ணுறாங்க.
ம்
கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரு சேவை செய்கிறாங்கன்னா நல்லதும் செய்கிறாங்க, கெட்டதும் செய்கிறாங்க.
ம் ம்
இப்போ ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு வீடு வசதி நல்லது கெட்டது செய்யும்போது எந்த இடத்துல ஊழல் இல்லாத இருக்குது,
ஹாய் வணக்கம்.
ம் ம்
எல்லாமே ஊழல். உள்ளே போனால் ஒரு கட்சி சார்பாக இல்லை,
ம்
வாய்ஸ் கிளியரா கேக்குதா யூடியூப்ல?
மற்ற எல்லா சார்பாகவும் பணம் வாங்குறாங்க.
அதுக்கு தெரியும்.
நான் செக் பண்ணிட்டு இருந்தேன்.
நான் போடுறேன்.
எதனால் அந்த கவர்மெண்ட் பணம் வாங்கினாலும்
நாய்ஸ் தான் கேட்கும்.
ம்
ஒரு லஞ்சன்ற ஒரு பேரில் மறைமுகமாக
மைக் யூஸ் பண்ணால் கேட்காது.
ஏர்பட்ஸ் யூஸ் பண்ணா
வாங்குறாங்க.
ம்
கேட்காது.
அது எதுக்காக? அவங்க தேவைக்கு பூர்த்தி பணம் கவர்மெண்ட் கொடுக்குது.
அதே நீ பேசிட்டே கூட ஓடும்.
ம்
அது இல்லாத பல சொத்து சம்பாதிக்கணும், நல்லது
ஆ
பேச
கெட்டது வாரிசுக்கு சம்பாதிச்சு வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான் அவங்க பணம்
ம்
கரெக்டாக பேசாத.
ம் கரெக்டு தாங்கய்யா.
சம்பாதிக்கிறாங்க. ஆ.
இப்போ பெண்களுக்கெல்லாம் இலவசமாக பஸ் கொடுத்துருக்காங்க, ஆயிரம்
என்ன தெரியுமா?
ஆமாம்.
ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க. அதையே சில பேர் தவறாக பேசுகிறாங்க.
அது இல்லை, அது நல்லது நடக்குது. எத்தனையோ வேலைக்கு போகிறாங்க பொம்பளைங்க, வேலை வெட்டிக்கு டவுன்லேருந்து வில்லேஜ்லேருந்து வராங்க.
ம் ம்
வீடியோ கரெக்டாக நெட்டாக இருந்தால்
எத்தனையோ குடும்பத்தில் பணம் இல்லாத கூட இருக்குது.
ம்
இந்த ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது நல்லது கெட்டது, பெரியவங்களுக்கு மாத்திரை மருந்து எல்லாம் வாங்கி தராங்க.
ம்
சில நேரத்தில் அந்த ஆயிரம் ரூபாய் கூட இல்லாத போது
ஆமாம்.
ஆயிடுச்சா?
இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக ரெண்டாயிரம் ரூபாயா கொடுத்தாங்களா இன்னும் நல்லா இருக்கும்.
ம் அவ அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ரெண்டாயிரம் ரூபா.
ஆமாம், ஆ ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா நல்லா இருக்கும்.
ஓகே மக்களே, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஸ்டாலின் அவர்களே எல்லாத்துக்கும் ரெண்டாயிரம் ரூபா பணம் கொடுத்தீங்கன்னா மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும், எல்லாரும் சந்தோஷமா இருப்போம்.
ஆமாம் ஆமாம், அதுதான் நல்லது.
ஓகே ஓகே ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ ஓகே ஓகேப்பா.
நன்றிண்ணா.
அப்புறம்
ஓகே முடியுங்க.
அதுதான் ப்ரோ எங்களோட நிலைமை. யாரை கேட்டாலும் போட மாட்டேன் போட மாட்டேன்னு வாங்க. என்ன பண்றது?
என்னாச்சு?
இன்னும் எடுக்க கூப்பிட்றாரு பாரு. ஆ இந்த ஏழு பேர் தானே, அதை கட் பண்ணிடலாம்.
என்ன எத்தனை பேர் வந்திருக்காங்க நம்மளதுல? ஏழு பேர் தான்.
கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி எப்படி கட் பண்ணுறோம் அதை?
கட் பண்ணிடு, வேணாம் வேணாம், என்னதுல வேணாம், அது மேலேயே இருக்கும் பாரு.
சரி நண்பா, இந்த வீடியோ வந்து அடுத்த வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரிலீஸ் ஆகும். பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தருமபுரியில் யார் அதிகமாக ஓட்டு வாங்குறாங்கன்னு பார்க்கலாம். இது உண்மையாக தான் எடுக்கிறோம். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அலைஞ்சு தான் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ லைவ். நன்றி நன்றி நன்றி.
இரு, இரு, என்ன? அடுத்த வருஷம் யார்?